வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் வகுப்பு ஹிஸ்ட்ரியில் தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி அப்படின்ற இந்த யூனிட்ல இருந்தால் இன்னைக்கு உண்டான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ I think இன்றைக்கி வந்து இந்த யூனிட் முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் இருக்கிறேன். சரிங்களா? தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா Group two மற்றும் Group two Aக்கு வந்து கம்பல்சரி கட்டாயம் இதெல்லாம் கவர் ஆகக்கூடிய ஒரு சிலபஸ். சரிங்களா? அதுவும் வந்து யூனிட் எயிட்டுக்கு கவர் ஆகக்கூடியது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முதல் கொஸ்டின் பாருங்கள். பல்லவர்கள் டேஸ் மண்டலத்திற்கு தொடர்புடையவர்கள் அப்படின்னா தொண்டை மண்டலத்திற்கு தொடர்புடையவர்கள். பல்லவர்கள் தொண்டை மண்டலத்திற்கு தொடர்புடையவர்கள். இரண்டாவது கொஸ்டின், பல்லவ மரபை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்டால் சிம்ம விஷ்ணு. பல்லவ மரபை தோற்றுவித்தவர் சிம்ம விஷ்ணு. மூன்றாவது கொஸ்டின், மகேந்திரவர்மனை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா அப்பர். மகேந்திரவர்மனை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் அப்பர். மகேந்திரவர்மன் இசையின் மீது ஆர்வம் கொண்டதால் இசை வித்தகரும் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. இசை வித்தகர் அப்படின்னு மகேந்திரவர்மனை சொல்லுவாங்க. சரிங்களா? அதுதான் வந்து என்ன வேற என்ன பேர் சொல்லுவாங்கன்னா சங்கீர்ண ஜாதி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட், சாளுக்கியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் இடையே போரில் பல்லவர்களுக்கு உதவியாக இருந்த இலங்கை அரசர் யார் அப்படின்னா மானவர்மன். சாளுக்கியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் பல்லவர்களுக்கு உதவியாக இருந்த இலங்கை அரசர் வந்து மானவர்மன். ஆறாவது கொஸ்டின், நரசிம்மவர்மன் சைவ மதத்திற்கு மாறிய பிறகு குடைவரை கோயில்கள் பல எழுப்பினார். சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா குடைவரை கோயிலெல்லாம் அந்த அளவு எழுப்பல அவர். சரிங்களா? நரசிம்மன் சைவ மதத்திற்கு மாறிய பிறகு குடைவரை கோயில்கள் பல எழுப்பினார் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட், பல்லவ அரசின் கடைசி அரசன் அபராஜிதன். சரிங்களா? பல்லவ அரசனுடைய கடைசி அரசன் வந்து பார்த்தோம் அப்படின்னா அபராஜிதன். இவன் முதலாம் ஆதித்ய சோழன் போர் புரிந்து மடிந்தான். இதனால் பல்லவ ஆட்சி முடிவுக்கு வந்தது. அதோடு மட்டும் இல்லாமல் தொண்டை மண்டலத்தில் சோழர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு கொஸ்டின் இருக்குது. பல்லவ அரசின் கடைசி அரசன் யார் அப்படின்னா அபராஜிதன். சரிங்களா? அவர் யார் தோற்கடிச்சது அப்படின்னு கேட்டோன்னா ஆதித்ய சோழ. சரிங்களா? ஆதித்ய சோழன் தான் வந்து அவங்கள கொலை பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் எட்டாவது, மந்திரி என்ற சொல் பொதுவாக ராஜதந்திரி என புரிந்து கொள்ளப்படுகிறது. மந்திரி என்ற சொல் பொதுவாக ராஜதந்திரி என புரிந்து கொள்ளப்படுகிறது. அமத்தியா என்பவர் யார் அப்படின்னா ஆலோசகர். அமத்தியா என்பவர் ஆலோசகர். மந்திர மண்டபம் என்பது அமைச்சர் குழுவாகும். மந்திர மண்டபம் என்பது அமைச்சர் குழுவாகும். ரகசிய திகிரதா என்பவர் அரசின் அந்தரங்க செயலாளர் ஆவார். சரிங்களா? ரகஸ்திகிரியதா அப்படின்றது வந்து ரகசிய திகிரதா என்பவர் அரசின் அந்தரங்க செயலாளர்.
ஸோ அந்தரங்கனாவே கொஞ்சம் ரகசியமாக இருக்கணும் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பன்னிரெண்டாவது, மாணிக்க பண்டாரம் காப்பான் என்னும் அதிகாரி கருவூலத்தை காப்பவர் ஆவார். சரிங்களா? மாணிக்கம் இதெல்லாம் எதை சொல்லுவாங்க? பண பண முத்து மணி மாணிக்கம் அப்படின்னாலும் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதாவது கருவூல காப்பாளர் அப்படின்றவங்க. கோச ஆதிஷா என்பவர் மாணிக்க பண்டாரம் காப்பான் மேற்பார்வை செய்பவர் தான் வந்து கோஷ ஆதிச்சோஷா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொடுக்க பிள்ளை என்பவர் நன்கொடைகளுக்கான அதிகாரி அவர். இது ஒரு கொஸ்டின், இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் tnpsc கொஸ்டின் இது. கொடுக்க பிள்ளை என்பவர் நன்கொடைகளுக்கான அதிகாரி ஆவார். நீதிமன்றங்கள் அதிகரண மண்டபம் என்று நீதிபதிகள் தர்மாதிகாரி என்றும் அழைக்கப்பட்டனர். சரிங்களா? நீதிமன்றங்கள் வந்து அதிகரண மண்டபம் அப்படின்னும், நீதிபதிகள் வந்து பார்த்தோன்னா தர்மதிகா அதாவது தர்மாதிகாரி என்றும் அழைக்கப்பட்டனர். அதாவது அவங்க வந்து தர்மமாக இருக்கணும் அப்படின்றதுனால தர்மாதிகாரி அப்படின்றாங்க. நெக்ஸ்ட், நந்திவர்ம பல்லவனின் டேஸ் செப்பேடுகளில் அபராதங்களை பற்றி குறிப்புகள் காணப்படுகின்றன அப்படின்னா காசுக்குடி செப்பேடு. சரிங்களா? நந்திவர்மனாவே காசுக்குடி செப்பேடு, கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட், மேல்நிலை நீதிமன்றங்களில் விதிக்கப்படும் அபராதங்கள் கர்ண தண்டனம் ஆகும். சரிங்களா? மேல்நிலை நீதிமன்றங்களில் விதிக்கப்படும் அபராதங்கள் கர்ண தண்டனம். கீழ்நிலை நீதிமன்றங்களில் விதிக்கப்படும் அபராதங்கள் அதிகரண தண்டனம். சரிங்களா? அதாவது எதுக்கு தப்பு பண்ணிட்டு தண்டமாக போயிட்டு காசு கட்டுறீங்க, மேல்நிலைனா அது வந்து கர்ண தண்டனம், கீழ்நிலைனா அதிகரண தண்டனம். சரிங்களா? நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது பாருங்க. கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட கிராமங்கள் தேவ அதாவது தேவதான கிராமங்கள் ஆகும். கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட கிராமங்கள் தேவதான கிராமங்கள் ஆகும். இருபதாவது, நந்திவர்மன் இருபத்தி ரெண்டாவது ஆட்சி ஆண்டில் மானியமாக தரப்பட்ட ஒரு கிராமம் குறித்த செய்திகள் ஒரு காட்டு கோட்டம் என்னும் இடத்தில் உள்ள உள்ளது. இது எங்க அப்படின்னா புதுச்சேரியில் இருக்குதான். சரிங்களா? அதாவது நந்திவர்மன் பார்த்தோன்னா இருபத்தி ரெண்டாவது ஆட்சி. சரிங்களா? ஸோ இருபத்தி ரெண்டாவது ஆட்சி அவர் மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நந்திவர்மன் வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆட்சி செய்திருக்காரு. சரி, இருபத்தி ரெண்டாவது ஆட்சி ஆண்டில் தன்னுடைய இருபத்தி ரெண்டு வருஷம் வரைக்கும் ஆட்சி செய்திருக்கிறாங்க. அதுக்காக வந்து பார்த்தோம் அப்படின்னா மானியமாக தரப்பட்டது வந்து ஒரு கிராமம். அதாவது அந்த கிராமம் வந்து உருக்காட்டு கோட்டம் அப்படின்ற இடத்துல இருக்குதான். சரிங்களா? எங்கே அப்படின்னா புதுச்சேரியில். இந்த கொஸ்டின் புரியுதுங்களா உங்களுக்கு? இருபதாவது கொஸ்டின். நந்திவர்மன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வருஷம் ஆட்சி செஞ்சுக்கிறாரு. சரிங்களா? அது மாதிரி அவர் ஆட்சி செய்யும் போது அந்த இருபத்தி ரெண்டாவது ஒரு விழா ஒன்று நடத்திருப்பாங்க. சரிங்களா? அது மாதிரி டைமில் என்ன பண்ணிடுறேன்னா மானியமாக வந்து ஒரு கிராமம் ஒன்று கொடுத்தாங்களாம் ஜனத்தங்களுக்கு. சரிங்களா? அதாவது மக்கள்களுக்கு.
அவ்வாறு கொடுக்கப்பட்டது பற்றி எந் எங்கே இருக்குது அப்படின்னா அந்த செய்தி வந்து உருக்காட்டு கோட்டை அப்படின்ற இடத்துல, இந்த உருக்காட்டு கோட்டை வந்து புதுச்சேரியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை. கிராமத்தின் அடிப்படையான அமைப்பு சபையாகும். கிராமத்தின் அடிப்படையான அமைப்பு சபையாகும். வேளாண் மக்கள் விளைச்சலில் ஆறில் ஒரு பங்கில் தொடங்கி பத்தில் ஒரு பங்கு வரை வசூலிக்கப்பட்டது. சரிங்களா? வேளாண் மக்கள் விளைச்சலில் ஆறில் ஒரு பங்கில் தொடங்கி பத்தில் ஒரு பங்கு வரை வசூலிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இருபத்தி மூணாவது பாருங்க. பல்லவ அரசின் போது தேர் பகடைகள் பெரும்பாலும் சாரி பல்லவ அரசின் போது தேர் படைகள் பெரும்பாலும் பயன்பாட்டில் இல்லை. முக்கியமான கொஸ்டின் இது. பல்லவர் அரசின் போது எந்த படை வந்து பெரும்பாலும் பயன்பாட்டில் இல்லை அப்படின்னு கேட்டோம்னா தேர் படைகள். பல்லவர்கள் கப்பல் தளம் சோழர்களின் கப்பல் படையை விட சிறியதாகும். பல்லவர்களுடைய கப்பல் தளம் சோழர்களின் கப்பல் படையை விட சிறியதாகும். பல்லவர் காலத்தில் காஞ்சிபுரம் முக்கியமான வணிக மையமாக இருந்தது. பல்லவர் காலத்தில் காஞ்சிபுரம் முக்கியமான வணிக மையமாக இருந்தது. பல்லவர் காலத்தில் துறைமுகமாக விளங்கியது எது அப்படின்னா மாமல்லபுரம். பல்லவர் காலத்தில் துறைமுகமாக விளங்கியது மாமல்லபுரம். எப்படி இருக்குது பாருங்க கொஸ்டின் எல்லாமே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இருபத்தி ஏழாவது, வெளிநாட்டு வணிகரோடு தொடர்பு கொண்டிருந்தவர்கள் டேஸ் என அழைக்கப்பட்டனர் அப்படின்னா நானாதேசி என்பவர் ஆவார்கள். சரிங்களா? வெளிநாட்டு வணிகரோடு தொடர்பு கொண்டவர்கள் நானாதேசி. அதே மாதிரி உள்நாட்டோடு தொடர்பு கொண்டதுன்னா சுதேசி அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லவ காலத்தில் மேற்க அதாவது மேற்கு கடற்கரையில் மேலை நாடுகளுடன் வணிக தொடர்பில் இந்திய வணிகர்கள் காட்டிலும் அரோ அரேபிய வணிகர்கள் முன்னிலை வகித்தனர் அப்படின்னு சொல்றாங்க மேலைய நாட்டு கடற்கரையில். சரிங்களா? நெக்ஸ்ட், பல்லவர் காலத்தின் போது சமூகத்தில் பிராமணர்களும் சத்திரியர்களும் இருந்தனர் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? பல்லவர் காலத்தின் போது எந்தெந்த சமூகம் இருந்து அப்படின்னா பிராமணர்களும் சத்தியர்களும் இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் முப்பதாவது பாருங்க. பல்லவ காலத்தில் காஞ்சிபுரம் முக்கியம் வாய்ந்த கல்வி மயம் ஆயிற்று. சரிங்களா? பல்லவர் காலத்துல தான் கல்வியில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. யார்? காளிதாசர் கூட சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ பல்லவ காலத்தில் தான் வந்து காஞ்சிபுரம் முக்கிய முக்கியம் வாய்ந்த கல்வி மயம் ஆயிற்று. காஞ்சிபுரத்தில் ஆயிரம் பௌத்த மடாலயங்களையும் மகாயான பௌத்தம் சேர்ந்த பத்தாயிரம் குருமார்களையும் தான் கண்டதாக பதிவு செய்தவர் யார் அப்படின்னா யுவான் சுவாங். முக்கியமான கொஸ்டின். காஞ்சிபுரத்தில் ஆயிரம் பௌத்த மடாலயங்களும் இருந்ததாகவும் அதில் மகாயான பௌத்தம் சேர்ந்த பத்தாயிரம் குருமார்கள் தான் கண்டதாகவும் பதிவு செய்தவர் யார் அப்படின்னா யுவான் சுவாங் தன்னுடைய குறிப்பில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. முப்பத்தி ரெண்டாவது பாருங்க. கர்நாடகாவில் உள்ள சமண மத மையத்தின் பெயர் என்ன அப்படின்னா சரவண பெலகோலா. முக்கியமான கொஸ்டின். கர்நாடகாவில் உள்ள சமண மத மையத்தின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டோம்னா சரவண பெலகோலா.
முப்பத்தி மூணாவது, மிகச்சிறந்த அணி இலக்கியமாகிய டேஸ் என்னும் நூலை இயற்றிய தண்டி பல்லவ அரசை சில ஆண்டுகள் அலங்கரித்ததாக தெரிகிறது அப்படின்னா, அதாவது என்ன நூல்னா காவிய தர்ஷா அப்படின்ற அந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா தண்டி தான் எழுதியிருக்கிறாங்க. எங்கே மிஸ் மிங்கிள் ஆகுது பார்த்தீங்களா? இந்த காவிய தர்ஷா பதினொன்றாவது சாரி பதினொன்று இல்லை பன்னெண்டாவது புக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதில் நம்ம படிக்கும்போது ஒரு மேற்கோள் நூல் எடுத்து கொடுத்துருப்பாங்க. பன்னெண்டாவது தமிழ் புக்கில் காவிய தர்ஷா அப்படின்ட்டு வரும். சரிங்களா? காவிய தர்ஷா என்ற நூலிலிருந்து இங்கே எடுத்தாளப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஞாபகம் இருந்ததா? ஸோ அது யார் எழுதுனது அப்படின்னா தண்டி. சரிங்களா? மிங்கிள் ஆகுதுங்க பாருங்க கரெக்டாக. நெக்ஸ்ட் முப்பத்தி நாலாவது, பல்லவர் காலத்தில் முதன் முதலாக குடைவரை கோயிலை அறிமுகம் செய்த பெருமையை முதலாம் மகேந்திரவர்மனையே சேரும். சரிங்களா? பல்லவர் காலத்தில் முதன் முதலாக குடைவரை கோயிலை அறிமுகம் செய்த பெருமையை முதலாம் மகேந்திரவர்மனையே சேரும். முப்பத்தி ஐந்தாவது, கோயில் கட்டுவதற்கு செங்கல், மரம், உலோகம் சார்ந்த போன்றவை, அதாவது உலோகம் சாந்து போன்றவை கொண்டு கட்டப்படவில்லை என்பதனை முதலாம் மகேந்திரவர்மன் தனது மண்டகப்பட்டு கல்வெட்டில் பெருமையுடன் குறிப்பிட்டுள்ளார். சரிங்களா? கோயில் கட்டுறதுக்கெல்லாம் செங்கல் செங்கல் மரம், உலோகம், சாந்து இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்றது யார் அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன். அதை எங்கே சொல்லிடுறாருன்னா தன்னுடைய முதல் குடைவரை கோயிலான மண்டகப்பட்டுல சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் முப்பத்தி ஆறாவது, எல்லோரா குகை கோயில்கள் அவற்றின் டேஸ் பெயர் பெற்றவையாக புகழ்பெற்றவை அப்படின்னா, அதாவது சிற்பங்களுக்காக புகழ்பெற்றது. முக்கியமான கொஸ்டின். எல்லோரா அப்படின்னா சிற்பங்கள், அஜந்தா அப்படின்னா குகை ஓவியங்கள். சரிங்களா? இது தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லோரா குகை கோயில் அவற்றின் சிற்பங்களுக்காக பெயர் பெற்றவை. அஜந்தா குகை கோயில்கள் அவற்றின் ஓவியலங் ஓவியங்களுக்காக உலக புகழ் பெற்றவை. முதல் குகை கோயில் ஆசிவர்களுக்காக உருவாக்கப்பட்டது. சரிங்களா? முதல் கோட முதல் குகை கோயில் எங்க? அஜந்தாவில். சரிங்களா? அஜந்தாவில் முதல் குகை கோயில் ஆசிவர்களுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இதுவாட இந்த வீடியோ முடிவடைகிறது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். எழுத்து தான் ரொம்ப கிட்ட கிட்ட இருக்குது, பட் இருந்தாலும் கண்டென்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெரி வெல். சரிங்களா? இதில் அதாவது எப்படி சொல்கிறது, தள்ளி தள்ளி பார்த்தா கூட இந்த முப்பது முப்பத்தி ஏழு கொஸ்டினில் இருபத்தஞ்சி கொஸ்டினுக்கு பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்குது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சியிலே இன்னும் ரெண்டு மூணு வீடியோவாக இருக்குது. சரிங்களா? அது இன்றைக்கே நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ இது எல்லாமே குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏவை பேஸ் பண்ணி போகிறோம் நம்ம இப்போ. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி டுவெல்த்து ஹிஸ்ட்ரி முடிச்சிட்டோம், டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லெவன்த் ஹிஸ்ட்ரி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் நேற்று ஒரு யூனிட் முடிச்சாச்சு. சரிங்களா? தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் அப்படின்ற யூனிட் நான் முடிச்சாச்சு. பா பார்க்காதவங்க வீடியோஸில் இருக்க பாருங்கள், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி twelfth History மற்றும் twelfth political science நச்சுன்னு நாற்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நான் போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்க் டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது பாருங்கள், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சரிங்க. அதே மாதிரி தமிழ்நாடு ஸ்டடி ஃபார் tnpsc அந்த சேனலை பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இதுக்கப்புறம் வந்து தமிழுக்கு தான் நான் ஆக்சுவலாக அதை ஸ்டார்ட் பண்ணது. சரிங்களா. அது வந்து இப்போது Group two மற்றும் Group two Aக்கு வந்து தமிழ் கிடையாது அப்படின்றதுனால அது வந்து தற்சமயம் ஸ்டாப் பண்ணிட்டு இருக்கிறேன். பட் ஆனால் அதில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த Group two மற்றும் Group two Aக்கு உண்டான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து நாலுலேருந்து ஆறு வீடியோ வரைக்கும் அதில் அப்லோட் செய்யப்படும். சரிங்களா. I think day of the tomorrow, I mean மண்டேலேருந்து video போட்டுருவேன். ஏன் அப்படின்னா நான் கண்டென்ட்டை கொஞ்சம் எடுக்கணும். சரிங்களா. எடுத்துகிட்டு தான் போடணும் வீடியோ. பார்ப்போம், முடிஞ்சால் நான் இன்றைக்கி கூட அதில் வீடியோ போட ஆரம்பிச்சிருவேன். பட் ஆனால் அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே கொஸ்டின் அண்ட் ஆன்சர் அதுதான் வந்து அதில் இருக்கும். சரிங்களா. அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க, கட்டாயம் தேவைப்படும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், அதற்கு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.